Hello friends, welcome to G M style channel. Friends, இந்த வீடியோவில் ஆடி ஸ்பெஷல் மொச்சை பயிறு கருவாட்டு குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ மொச்சை பயிரை முதல் நாள் நைட்டே ஊற போட்டுட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வாழை கருவாடும் கிளிச்ச கருவாடும் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். பத்து பல் பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பில்லை, ரெண்டு தக்காளி. இதுக்கு தேவையான காய்கறின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிட்டேன். வாங்க இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது, குழம்புக்கு உடம்புக்கும் நல்லது, குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை கருக விட்டுறக்கூடாது. வெந்தயம் கருகுனா கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ நல்லா பொன்னிறமாக இருக்கும்போதே வெங்காயத்தை சேர்த்துடணும். இதில் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சி. இப்போ பூண்டு போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டாலே டேஸ்ட் நல்லா வந்துடும் எந்த குழம்பாக இருந்தாலும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு தக்காளியை அரிஞ்சு இப்போ சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது மொச்சப்பயிர் சேர்த்துடலாம். முதல் நாள் நைட்டே ஊற வச்சனால நம்ம குக்கரில் வேக வைக்க தேவையில்லை. இந்த குழம்புலேயே வெந்துடும், பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும்.
காய்கறியும் சேர்த்துடலாம். இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் என்னென்ன காய் விருப்பப்படுறீங்களோ இதில் சேர்த்துக்கலாம். மெயினாக இதில் வந்து தண்டைக்கீரை சேர்ப்பாங்க. தண்டைக்கீரை தான் மெயினு. தண்டுக்கீரை தண்டு வந்து பெருசாக இருக்கும். அது எனக்கு கிடைக்காததுனால நான் இன்றைக்கி போடலை. அது போட்டால் ஆடி மாதம் ஸ்பெஷல் குழம்பு இது தான். போட்டு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், இதுலேயே நல்லா ஒரு ஆஃப் குக் ஆகிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வந்து தேவையான அளவு மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் நான் ஒரு மூணு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நாங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க, கூடையோ குறைச்சோ. மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா மசாலா பரவுற வரைக்கும் கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறியாச்சு. மசாலா எல்லா இடத்துலையும் நல்லா பரவிருச்சு. இப்போது கரைச்சி வச்ச புளியை புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போது நம்ம திருப்பி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காய்கறியும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா வாசனையாக வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவாடு சேர்த்துக்கணும். கருவாடு வந்து லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு கொதி கொதிச்சாலே போதும். ஏன்னா கருவாடு கரைஞ்சிரும் நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா. கருவாடு வந்து ஒரு டூ மினிட்ஸ்லேயே குக் ஆகிடும். ஸோ லாஸ்ட்டாக ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தால் போதும்.
பாருங்கள், கருவாடும் குக் ஆகிடுச்சு. நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா கருவாடு கரைஞ்சிரும், நம்மளுக்கு கிடைக்காது. இப்படி நம்ம வந்து லாஸ்ட்டாக போடும்போது கருவாடு நம்ம கிளறும் போது கருவாடு தட்டுப்படும், வந்துடும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.